துபாயின் சத்வா பகுதியில் எரிபொருள் டேங்கர் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். லூலு குடியிருப்புக்கு அருகில் உள்ள அல் சத்வா பகுதியில் ஒரு ட்ரக்கில் தீப்பிடித்ததை அடுத்து ஒரு நபரிடமிருந்து மாலை 5:26 மணிக்கு அழைப்பு வந்ததாக துபாயின் குடிமை தற்காப்பு நடவடிக்கை கூறியுள்ளது. அல் எத்திகாட் தீயணைப்பு நிலையம் முதலில் பதிலளித்து தீப்பிடித்த இடத்திற்கு வெறும் 5 நிமிடங்களில் சென்று தீயை விரைந்து அணைத்ததாகவும், 5 நிமிடங்களில் சம்பவ இடத்திற்கு விரைந்து மாலை 5:54 மணியளவில் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து குளிரூட்டும் பணிகளையும் தொடங்கியுள்ளார்கள். மாலை 6:23 மணியளவில் இந்த இடம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். மேலும் அந்த இடம் தீப்பிடித்ததை அடுத்து அடர் கரும்புகையாக மாறியதால் அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்கள் அதனை வீடியோ எடுத்து சமூக இணையதளங்களில் வெளியிட்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.